அடுத்து ஆறாவது குறள், செய்யத்தக்க அல்ல செய்ய கெடும், செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும். அதாவது செய்யத்தகாத செயல்களை செய்வதனாலும் ஒருத்தன் கெடுவான், செய்ய வேண்டிய செயல்களை செய்யாம விடுவதனாலும் கெடுவான் அப்படின்னு வந்துட்டு இந்த குறள்ல வந்து சொல்றாங்க. Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பொது தமிழோட கிளாஸஸ் தான் பார்க்க போறோம். ஸோ பொது தமிழோட கிளாஸ் ஃபிஃப்டி எயிட் வந்து இன்னைக்கு வந்து வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த ஃபிஃப்டி எயித் கிளாஸ்ல திருக்குறளோட பார்ட் டுவெண்ட்டி த்ரீ வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி திருக்குறள்ல மட்டும் டுவெண்ட்டி டூ பார்ட்ஸ் வீடியோ நான் போட்டிருக்கேன். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம பொது தமிழோட பார்ட் ஏ ஃபுல்லா, பகுதி ஆ ஃபுல்லாவே நம்ம பார்த்து முடிச்சிருக்கோம். ஸோ நீங்க அதெல்லாமே பார்க்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எல்லா லிங்க்ஸுமே இருக்கு, நீங்க அதை செக் பண்ணுங்க. இப்போ டுவெண்ட்டி தேர்ட்ல எந்த அதிகாரம் அண்ட் அந்த அதிகாரத்தோட குறள் விளக்கங்கள் எல்லாமே வந்துட்டு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம திருக்குறள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து திருக்குறள்னா என்ன, திருக்குறளோட நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, திருவள்ளுவர் மாலை எல்லாத்த பற்றியும் நம்ம பார்த்தோம். அண்ட் பார்ட் டூலேருந்து அன்பு அதிகாரத்தில் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ லாஸ்ட்டாக பார்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து நம்ம ஈகை அதிகாரத்தை பற்றி பார்த்தோம். ஸோ இப்போது நம்ம என்ன அதிகாரம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா தெரிந்து செயல் வகை. ஸோ தெரிந்து செயல் வகைனா என்ன, அந்த அதிகாரத்தில் இருக்க பத்து குறளோட விளக்கங்கள் வந்து இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த தெரிந்து செயல் வகை அப்படின்ற அதிகாரம் வந்து நாற்பத்தி ஏழாவது அதிகாரமா இருக்கு. பொருட்பால்ல வருது, அரசியல்ல வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பால் இயல்னா என்ன அப்படின்றதுலாம் பார்ட் ஒன் வீடியோல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், அந்த வீடியோவை செக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் குறள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழிபயிக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். ஸோ ஒரு செயலை நம்ம செய்யறதுக்கு முன்னாடி அந்த செயல் நிமித்தமா நமக்கு எவ்வளோ நன்மை கிடைக்கும், இல்லைன்னா எவ்வளோ தீமை ஏற்படும் அப்படின்ற விளைவுகளை வந்து கணக்கு பார்த்த பிறகுதான் அந்த செயலை வந்து நம்ம செய்யணும். அப்படி நம்ம செயலை வந்துட்டு அப்படி நம்ம வந்துட்டு கணக்கு பார்க்காம செஞ்சோம்னா நன்மை கிடைச்சா பரவாயில்ல, ஆனா தீமை ஏற்பட்டா நம்மளால அந்த விளைவுகளை வந்து சந்திக்க முடியாது. அதனால ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியே அது எவ்வளோ நன்மை கொடுக்கும், இல்லைன்னா தீமையான காரியங்கள் நடக்கும்னா எவ்வளோ ஆகும், எப்படி ஆகும் அப்படின்ற அனாலிசிஸ் வந்து நம்ம பண்ணிட்டு தான் ஒரு செயலை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறள்ல வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது குறள், தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணி செய்வாருக்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். ஸோ நம்ம வந்து ஒரு செயலை செய்ய போறோம்னா நம்ம கூட இருக்கிற நண்பர்களோட சேர்ந்து அந்த காரியங்களை வந்து நம்ம ஆராய்ஞ்சு பார்த்துட்டு நாமும் அந்த காரியத்தை குறித்து நல்லா சிந்தித்து அதுக்கப்புறம் செஞ்சா நம்மளால செய்ய முடியாத காரியம் அப்படின்னு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் வந்து நம்ம எண்ணி பார்க்குற செயல்களை வந்து நம்மளால செய்ய முடியும். ஸோ அனலைஸே பண்ணாம நம்ம பாட்டுக்கு ஒன்று செஞ்சோம்னா அதோட அவுட்புட் வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு செயலை செய்யறோம்னா அந்த செயலை வந்து தெளிவா நம்மளும் ஆராயணும், மற்றவர்கள்கிட்ட சொல்லி அதை குறித்து நம்ம ஆராய்ந்து செய்கிறவர்களா வந்து காணப்படணும்.
அடுத்து மூன்றாவது குறள், ஆக்கம் கருதி முதல் இலக்கம் செய்வினை ஊக்குவார் அறிவுடையார். ஸோ இந்த குறளோட விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி வந்து ஊதியம் வந்து நமக்கு நிறையா வரும் அப்படின்ற கருத்தை கொண்டு இப்போ நம்ம போடுற முதலை வந்து இழந்துவிட காரணமாக இருக்கிற செயல்களை வந்துட்டு அறிவுடையவங்க வந்து செய்ய மாட்டாங்க. ஸோ ஊதியம் வந்து நிறையா வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் அந்த முதல் போடும்போது அது வந்து ப்ராஃபிட்டாக போனாதான் நம்மளால வந்துட்டு ஊதியம் வந்து பெற முடியும். ஒருவேளை இழந்து விடுகிற சூழ்நிலைகள் காணப்படுதுன்னா கட்டாயம் அந்த காரியங்களை வந்து செய்யக்கூடாது. ஸோ அறிவுடையவர்களாக இருந்தால் அதை செய்ய மாட்டாங்க அப்படின்றது தான் வந்துட்டு இந்த குறள்ல வந்துட்டு நமக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்து நான்காவது குறள், தெளிவிலத்தனை தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். ஸோ இழிவு தருவதாகிய குற்றத்துக்கு அஞ்சுகின்றவங்க வந்து ஒரு காரியத்தோட தெளிவு இல்லாம அந்த செயலை வந்து தொடங்க மாட்டாங்க அப்படின்னு வந்துட்டு இதுல சொல்றாங்க. அடுத்த ஐந்தாவது குறள், வகையற சூழாதெழுதல் பகைவரை பார்த்தி படுத்தோராறு. அதாவது ஒருத்தவங்களை வந்து நம்ம வந்து ஒடுக்கிறதுக்கு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது முன் ஏற்பாடுகள் எல்லாத்தையும் வந்து ஆராய்ந்த பிறகுதான் நம்ம வந்து அதை செய்யணும். அப்படி செய்யலைன்னா நம்மளே என்ன பண்றோம்னா பகைவரோட வலிமைகளை வந்து இன்னும் அவங்க வந்து நிலைப்படுறதுக்கு நம்மளே வந்து வளர்க்கறதுக்கான வழியா வந்து மாறிடுவோம் அப்படின்னு இந்த குறள்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு நிமிஷம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். உங்களுக்கு நான் இப்போ டீச் பண்ணிட்டு இருக்கேன் இந்த P D F file வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதுலேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் வந்து வரும். ஸோ உங்களுக்கு இதில் மொத்தமாக திருக்குறள்னா என்ன அண்ட் மொத்தம் இருபத்தஞ்சு அதிகாரத்தோட விளக்கம் எல்லாமே சேர்ந்து அந்த ஃபைலில் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணலாம்.
அடுத்து ஆறாவது குறள், செய்யத்தக்க அல்ல செய்ய கெடும், செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும். அதாவது செய்யத்தகாத செயல்களை செய்வதனாலும் ஒருத்தன் கெடுவான், செய்ய வேண்டிய செயல்களை செய்யாம விடுவதனாலும் கெடுவான் அப்படின்னு வந்துட்டு இந்த குறள்ல வந்து சொல்றாங்க. ஸோ செய்ய வேண்டிய காரியங்களை நம்ம செய்யணும், செய்யாம இருக்க வேண்டிய காரியங்களை நம்ம வந்து செய்யாம இருக்கணும். அடுத்து ஏழாவது குறள், எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஸோ ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியே அதை வந்து நன்றாக சிந்தித்து அதுக்கப்புறம் அந்த செயலில் வந்து இறங்குறவங்களா இருக்கணும். அந்த செயலுக்குள்ள இறங்குனதுக்கு அப்புறம் சிந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சோம்னா அது ரொம்பவே தவறாக தான் வந்து முடியும். ஸோ அப்படி சிந்திக்க கூடாது அப்படின்னு இந்த குறள்ல சொல்றாங்க. அடுத்து எட்டாவது குறள், ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் போந்து படும். அதாவது நம்ம கூட எத்தனை பேர் வந்து துணையாக இருந்தாலும் முறையாக செய்யப்படாத முயற்சி வந்து இறுதியில வந்து முடக்கி போகக்கூடியதாக தான் காணப்படும். ஸோ
எவ்வளோ பேர் நம்ம வந்து செஞ்சாலும் அந்த செயலை குறித்ததான ப்ராப்பரான அனாலிசிஸ் பண்ணிட்டு தான் நம்ம செய்கிறவங்களா வந்து காணப்படணும். அடுத்து ஒன்பதாவது குறள், நன்றாற்ற உள்ளம் தவறுண்டு அவரவர் பண்பறிந்தாற்றா கடை. அதாவது ஒருவருடைய இயல்பை புரிஞ்சுதான் அவங்களுக்கு நன்மையை கூட நம்ம செய்கிறவங்களா காணப்படணும். அப்படி இல்லைன்னா நம்ம செய்யற நன்மையே வந்து நமக்கு தீமையா வந்து திரும்பி தாக்கக்கூடியதா வந்து காணப்படும். ஸோ அதனால நன்மை செய்யும் போதும் அவங்களோட இயல்பை அறிந்து செய்கிறவர்களா வந்து காணப்படணும். அடுத்து பத்தாவது குறள், எல்லாத எண்ணி செயல் வேண்டும் தம்மோடு கொள்ளாத கொள்ளாது உலகு. ஸோ நம்மளோட தகுதிக்கு ஒரு பொருந்தாத ஒரு வழிமுறையில நம்ம வந்து செஞ்சோம்னா நம்மளை சுத்தி இருக்க மக்கள் வந்து நம்மளை இகழ்றவங்களா தான் காணப்படுவாங்க. ஸோ மக்கள் இகழாத வழிமுறையே எது அப்படின்னு சொல்லி எண்ணி நம்ம செய்யறவங்களா வந்து காணப்படணும். ஸோ இந்த அதிகாரம் ஃபுல்லாமே ஒரு செயலை செய்யறோம்னா அந்த செயலை வந்துட்டு ஃபர்ஸ்டே நம்ம வந்து அந்த செயல்னால இருக்கிற நன்மைகள், அதனால ஏற்படும் தீமைகள் எல்லாத்தையும் ஆராய்ஞ்சி செஞ்சுட்டு தான் நம்ம வந்து செய்யணும். ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் அந்த செயலில் வந்து இறங்குறவங்களா காணப்படணுமே தவிர்த்து இறங்குனதுக்கு அப்புறம் நம்ம வந்து அதை வந்துட்டு அனலைஸ் வந்து பண்ணக்கூடாது. அதுதான் வந்து தெரிந்து செயல் வகை. ஸோ ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி அதை தெரிந்து நம்ம செய்யறவங்களா வந்து காணப்படணும் அப்படின்றது தான் இந்த குறள்ல வந்து எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த பார்ட்ல நம்ம என்ன அதிகாரம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா இன்னா செய்யாமை அப்படின்ற அதிகாரம் பார்க்க போறோம். ஸோ மொத்தம் நம்மளுக்கு இன்னும் திருக்குறள்ல மூணு அதிகாரம் இருக்கு. ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்த அதிகாரம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு அடுத்த வீடியோவை செக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ கிளாஸஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அண்ட் என்னை ஃபேஸ்புக், இன்ஸ்டா அண்ட் டெலிகிராம்லேயும் ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்தோட யூசர் நேமும் super smart two K nineteen. And அது மட்டும் இல்லாமல் mail I D and WhatsApp details கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். வெப்சைட்லேருந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.